நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சிருவேன். I always won. அம்மான்னு வரும்போது மட்டும் நான் தோத்து போயிட்டேன். பெரியம்மா, நீங்க எதுக்காக அழறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை. இந்த நேரத்தில் நான் எமோஷனலான விஷயம் பேசியிருக்க கூடாது. ராதாத்தை பார்த்தாங்கன்னா நான் உங்களை அழ வச்சுட்டேன்னு என்ன திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க.
மத்தவங்க திட்டுக்கெல்லாம் கூட நீ பயப்படுவியா?
நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லவா? நான் ரொம்ப பயப்படுவேன். வெளியே நான் காட்டிக்க மாட்டேன். எனக்கு எதுக்கும் பயம் இல்லை, I don't கேர்னு இருப்பேன். ஆனா உண்மையிலேயே நான் பெரிய பயந்தாங்கோலி. பெரியம்மா, நீங்க இதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, ப்ளீஸ்.
நீ நிஜமாவே பைத்தியம்தான்.
Ishaan, போதும். எதுக்காக இவ்வளவு டென்ஷனா இருக்க? நீ போய் உன் ரூம்ல தூங்கு போ.
இல்ல ராதாத்த, பெரியம்மாவை Suhana பொறுப்புல ஒப்படைச்சிட்டு அதுவும் இந்த நிலைமையில என்னால எப்படி தூங்க முடியும் சொல்லுங்க?
பாவம் Suhana, அவ புருஷன் கூட அவளை நம்ப மாட்டேங்கிறான். நான் இருக்கேன்ல Ishaan, நீ போய் படுத்து தூங்கு.
அதுக்கு இல்ல ராதாத்த, ஒருவேளை பெரியம்மாவுக்கு திடீர்னு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? திரும்பவும் அவங்களுக்கு ஜுரம் அதிகமாயிடுச்சுன்னா? Suhana பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அவ கண்ணை அசந்து தூங்கிட்டான்னு வைங்க, அப்புறம் அவளை எழுப்புறதே கஷ்டம். அவ தன்னை மறந்து தூங்குற பொண்ணு.
அதுக்காக தானே நான் வெளியில இருக்கேன். நான் போய் அவங்கள அப்பப்ப பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உள்ள போனப்ப என்ன பார்த்தேன் தெரியுமா? Suhana பெரிய அண்ணியுடைய காலை பிடிச்சு விட்டுட்டு இருந்தா. நானும் உன்ன மாதிரி தான் என் கண்ணை நம்ப முடியாம திரு திருன்னு முழிச்சேன். நீ நினைக்கிற மாதிரி Suhana ஒன்னும் பொறுப்பில்லாத பொண்ணு இல்ல, ரொம்ப நல்ல பொண்ணு. அவ மனசு ரொம்ப மென்மையானது. எல்லார்கிட்டயும் மனசார அன்பு காட்டுறா.
என்ன மேலோட்டமா கொஞ்சம் கோவக்காரியா இருக்கா?
கொஞ்சமா?
ம்,
அவளுக்கு பயங்கரமா கோவம் வரும். அவ எப்போ எப்படி மாறுவான்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவளை நம்பவே முடியாது.
போதும் நிறுத்து. அங்க அவளுடைய பெரிய மாமியாருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கா, நீ அவளை குறை சொல்லிட்டு இருக்க. ஞாபகம் இருக்கா, நான் பெரிய அண்ணி சின்ன அண்ணி எல்லாரும் வெளியில போயிருந்தப்ப அப்பாவுக்கு யார் மாத்திரை கொடுத்தது? Suhana தானே. அதுவும் அளவெல்லாம் பார்த்து கரெக்டா கொடுத்துருக்கா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு, இன்னும் குழந்தைத்தனம் போகல.
ஆனா ராதாத்த இப்ப கூட என்னால நம்பவே முடியல. Suhana பெரியம்மாவுடைய காலை அமுக்கிட்டு இருக்காளா?
ம்.
நீங்க ரூமுக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சுல. சரி, நான் போய் என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரேன். ஆ
ஐயோ கொஞ்சம் அமைதியாயிரு, மெதுவா போ. நாம ரெண்டு பேரும் வேவு பாக்குறோன்னு அவளுக்கு தெரியவே கூடாது.
ஆ.
ஆ.
வாவ், எவ்வளோ கம்மியான ஃபீஸ்ல நல்ல மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காரு இந்த டாக்டர். உங்க ஃபீவர் நல்லா குறைஞ்சிருச்சு. இனிமே இது தேவையில்லை. பெரியம்மா, நீங்க மாத்திரை சாப்பிடணும். சரி பெரியம்மா, நான் இப்போ உங்களுக்கு தலையை அமுக்கி விடுறேன்.
வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் Suhana. பகல் பூரா படுத்திருந்து எனக்கே களைப்பா இருக்கு. இனிமே எனக்கு தூக்கமும் வராது. சரி நீ வா, இப்படி வந்து என் பக்கத்துல படுத்து தூங்கு.
நோ பெரியம்மா, இல்லை, நான் முழிச்சிட்டு தான் இருக்கணும். I have to take care of you. உங்களுக்கு நடுவில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா?
சரி சரி, நீ தூங்கெல்லாம் வேண்டாம், சும்மா படுத்துக்கலாம்ல. வா வா. நீ சின்ன வயசுல உன் தங்கச்சி சஞ்சனா கூட இந்த மாதிரி படுத்துக்கிட்டே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்திருக்கியா?
திடீர்னு ராத்திரியில் எனக்கு பயம் வந்துருச்சுன்னா சஞ்சனாவை நான் எழுப்பிடுவேன். அதுக்கப்புறம் நாங்கள் விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்போம். அதாவது ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிட்டு.
ஆ, அப்ப சரி, நாமளும் அதே மாதிரி இன்னைக்கு பேசலாம்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன?
இது டேட் சொல்லியிருக்காரு, சின்ன வயசுல எனக்கு தூக்கம் வரலன்னா எங்க அம்மா இந்த மாதிரி தான் படுத்துக்கிட்டு என் தலையை தட்டி கொடுப்பாங்களாம்.
உனக்கு உன்னோட சின்ன வயசுல உங்க அம்மாவோட ஞாபகம் அதிகமா எப்ப வந்தது?
எப்போனா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சண்டை போடும்போது எல்லா ஃப்ரெண்ட்ஸோட அம்மாவும் வந்துடுவாங்க. அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க எங்களை திட்டுவாங்க. அப்போ நானும் சஞ்சுவும் தனியாக தான் நின்றுட்டுருப்போம். அப்புறம் ஒரு நாள் நான் நல்லா பிடிச்சி கத்தி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எல்லாரோட அம்மாவும் சத்தம் போடுறதை நிறுத்திட்டாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பெரியம்மா, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்களேன். எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா அப்போவும் நான் இப்படி தான் இருந்திருப்பேன். ஐ மீன், என் லைஃப் வித்தியாசமாக இருந்திருக்குமா? நான் என் வாழ்க்கை வேற மாதிரி.
ஆமா,
எப்படி?
ஒருவேளை உங்க அம்மா இருந்திருந்தா எல்லாத்தையும் விட அவங்க முதல்ல உனக்கு அமைதியா இருக்க கத்து கொடுத்துருப்பாங்க. Suhana, உனக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமா கோபம் வந்துடுது. அதனால உன்னையும் நீ கஷ்டப்படுத்திக்கிற, மத்தவங்களையும் நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. நான் சொல்றது சரிதானே?
யா, எனக்கு ரொம்ப சீக்கிரத்தில் கோவம் வந்துடுது. நான் எல்லார் மனசையும் புண்படுத்திடுறேன். ஆனால் அதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன். I feel really bad. Sorry கூட சொல்லுவேன்.
அதான் தொட்டதுக்கெல்லாம் உனக்கு கோபம் வந்துடுது, அப்புறம் அதை நினைச்சு வருத்தப்படுற. முதல்ல எதுக்காக கோவப்படணும்? நான் உன்கிட்ட ஒன்னு கேக்குறேன் Suhana.
அம்மாக்கு ஒன்றும் ஆகாது. டாக்டர் தான் சொன்னார்ல, அவங்க 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு. ஏதோ அவங்க டென்ஷன் ஆனதுனால தான் இப்படி. அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, நீங்களும் வந்து தூங்குங்க. அம்மா கூட தான் Suhana இருக்கல்ல.
Suhana, ரஜினி, அம்மாவுக்கு திடீர்னு நடுராத்திரி ஏதாவது தேவைப்பட்டா சுகானாவால முடியுமா?
நான் இப்பதான் அவங்கள ரூம்ல போய் பார்த்துட்டு வந்தேன். அம்மா நல்லா இருக்காங்க. அப்புறம் ராதாத்தை வெளியில தான் உட்காந்துருக்காங்க. ஏதாவது தேவைப்பட்டா Suhana அவங்கள கண்டிப்பா கூப்பிடுவா. கவலைப்படாதீங்க.
இல்ல ரஜினி, நான் இது வரைக்கும் அம்மா ஜுரத்துல படுத்து பார்த்ததே இல்லை. அம்மா எப்பவுமே நமக்கு துணையா எப்பவுமே நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சேன். எப்பவும் அவங்களுக்கு டாக்டரோ மருந்தோ எதுவும் தேவைப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதனாலதான் இன்னைக்கு அவங்க நிலைமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க சின்ன பசங்களா இருக்கும்போது நானும் அப்புறம் ஜுரத்துல படுத்துட்டா அம்மா ராத்திரி பூரா கண் முழிச்சு எங்களை பார்த்துப்பாங்க, தூங்கவே மாட்டாங்க. எனக்கு பல வருஷங்களா அம்மா தூங்கவே மாட்டாங்கன்னு தான் தோணுச்சு. எப்பவும் எங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு இந்தர், அவங்களுக்கும் ஓய்வு தேவையில்லையா? எவ்வளவு நாளைக்கு தான் அவங்க நம்ம எல்லாரையும் கவனிச்சிட்டு இருப்பாங்க. இனிமே நாம அவங்கள கவனிச்சுக்கணும்.
ம்
உங்க அப்பா போனதுல இருந்து அம்மா தனியா இருந்து எல்லாத்தையும் சமாளிச்சிருக்காங்க. உங்க எல்லாரையும், இந்த வீட்டை, அப்புறம் எங்களை, இதெல்லாம் அவ்வளவு சுலபமா என்ன? உள்ளுக்குள்ள பயங்கரமா அவங்க போராடி இருக்காங்க. ஏதோ ஒரு கட்டத்துல அவங்க உடம்பும் சோர்வடைத்தானே செய்யும்.
அந்த ஆளு எங்க அம்மாவோட இதயத்தை உடைச்சது மட்டும் இல்ல, அந்த ஆளு.
போதும் இந்தர், போதும். இப்படி உங்க அப்பா மேல பழி போடுறதுனால என்ன ஆக போகுது? அம்மா தான் எல்லாத்தையும் மறந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல.
ராணி, எங்க அம்மா எவ்வளோ கஷ்டத்தை தாங்கியிருக்காங்க. நான் என் சொந்த காலில் நிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எங்க அம்மாவை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுங்கிறது மட்டும்தான் என் ஆசையா இருந்தது. எங்க அப்பாவால கொடுக்க முடியாத எல்லா சந்தோஷத்தையும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன்.
எனக்கு தெரியும், அனாவசியமா கவலைப்படாதீங்க. அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அவங்க பசங்க அந்த அளவுக்கு அவங்கள நேசிக்கிறாங்க. அவங்க குடும்பம் அவங்க மேல அன்பு வச்சிருக்கு. நிஜமா அதனாலதான் சொல்றேன், தேவையில்லாம மனசை குழப்பிக்காதீங்க. அம்மாவுக்கு குணமாயிடும் இந்தர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன சொல்ற? ஷைலஜாவை ராத்திரி முழுக்க அவளே பாத்துக்கிறேன்னு Suhana சொல்லிட்டாளா? அடாடாடாடாடாடாடா, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. பாத்தியா, அவளுக்கு நம்ம மேலெல்லாம் எவ்வளவு அக்கறை. கொஞ்ச நாள்லயே நம்ம குடும்பத்தோட சேர்ந்துட்டா. அதனால தான் நான் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவகிட்ட விசேஷமா என்னமோ ஒண்ணு இருக்கு. ஆமா, எனக்கு அவ மேல முழு நம்பிக்கை இருக்கு. நீ வேணா பாரு, எதிர்காலத்துல இந்த Suhana ஷைலஜா மாதிரியே வருவா.
என்ன? அது எப்படிங்க Suhana ஷைலஜா மாதிரி ஆவா? இல்ல, ஷைலஜா ரொம்ப நல்லவ, எல்லார் மேலேயும் அன்பு காட்டுறவ. ஆனா அது மட்டும் போதுமா?
இப்போ நம்பிக்கைன்ற விஷயத்தை எடுத்துக்கோங்க, என்னால எதுவும் சொல்ல முடியாது. Suhana எல்லாரையும் அக்கறையா தான் பாத்துக்கிறா. ஆனா அவளுக்கு யார பத்தியும் கவலை இல்ல. உண்மையை சொல்லணும்னா சில சமயத்துல எனக்கே ரொம்ப பயமா இருக்கு.
என்ன இதுல பயப்படுறதுக்கு என்னமா இருக்கு?
அது உங்களுக்கு புரியாது. இங்க பாருங்க, குடும்பத்தை எப்பவுமே ஒன்னா கட்டி காக்கணும்னா அதுக்கு அன்பு நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. தன்னை விட அடுத்தவங்க மேலதான் அக்கறைய அதிகமா காட்டணும்.
அப்படின்னா இப்ப நீ என்ன சொல்ல வர? அவளுக்கு பொறுப்பு இல்லையா? அவ தன்னை பத்தி தான் யோசிக்கிறாளா? அதாவது இப்ப நீ மறைமுகமா என்ன சொல்ல வரன்னு தெரியுது. நீ அவளை நல்ல பொண்ணு இல்லைன்னு சொல்ற.
எனக்கு நேரமே சரியில்லை, அதான் உங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. நான் எப்பங்க Suhana நல்ல பொண்ணு இல்லைன்னு சொன்னேன்? நான் சொல்ல வந்தது என்னன்னா, சில சமயத்துல அவ என்ன பண்றாங்கிறது அவளுக்கே தெரிய வரலன்னு சொன்னேன். அவ சில சமயத்துல என்ன பண்றான்னா, அவளையும் மீறி மத்தவங்க மனசு நோகுற மாதிரி ஏதாவது பேசிடுறா, ஏதாவது செஞ்சிடுறா. அது மத்தவங்கள பாதிக்குது. அவளுக்கு கொஞ்சம் பக்குவம் பத்தாதுன்னு சொல்ல வர.
அதாவது மறைமுகமா நீ அவளை முட்டாள்னு சொல்ற.
நான் எப்ப சொன்னேன்? ஆரம்பிச்சிட்டாரு.
இதை பாரு, இதை பாரு, கேளு, கவனமா கேளு காயத்ரி கஷ்யப். Suhana ரொம்ப புத்திசாலி. ஆ, நீயே பாரு, எனக்காக டாக்டர் யார் கூட்டு வந்தாங்க? Suhana தானே. நம்ம ஸ்வீட்டிக்கு எப்படி பிரைஸ் கிடைச்சது? சுஹானாவால தானே. ஷைலஜாவா ராத்திரி முழுக்க யார் பார்த்துக்கிட்டது? Suhana தானே. எனக்கு மறுபடியும் உயிர் பிச்சை கொடுத்தது யாரு? Suhana தானே. அந்த கம்ப்யூட்டர்காரன் ஒரு வழி பண்ணிட்டால, அதோட அந்த கடையில 2000 ரூபாய் பேண்ட்டை 750 ரூபாய்க்கு வாங்க வச்சா.
இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? உங்க கண்ணை சுகானாங்கிற பாசம் மறைச்சிருக்கு.
நீ அவன் மேல பொறாமப்படுற, அதனால தான் இப்படி குறை சொல்ற.
ஏன் எனக்கு என்ன பொறாம? அதுவும் நம்ம குழந்தைய பத்தி நான் ஏன் பொறாமப்படணும்?
ஏன்னா நான் அவளுக்கு பரிஞ்சு பேசுறேன்ல. உன்கிட்ட இதான் ஒரு பெரிய பிரச்சனையே. இது இப்ப இல்ல, பல காலமா இந்த பிரச்சனை இருக்கு. எனக்கு யார பிடிக்குமோ அவங்கள உனக்கு பிடிக்காது.
ஏங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பக்கத்து வீட்டுல இருந்தாங்களே, அவங்கள பார்த்து நான் பொறாமப்பட்டேனா? அதான் லெட்டர் எழுதி ராக்கெட்டா விட்டுக்கிட்டு இருந்தீங்களே, அவளை தான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது என் பேரன் பொண்டாட்டிய பார்த்து நான் பொறாமப்படுவேனா? என்ன பேசுறதுன்னு விவஸ்தையே இல்ல, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
இப்ப ராக்கெட் எங்கிருந்து வந்தது? அந்த லெட்டரை என் ஃப்ரெண்டு ரமேஷ் தான் எழுதியிருந்தான். நான் சும்மா ராக்கெட் பண்ணி அதை விட்டேன், அவ்வளவுதான். அதோட உனக்கே நல்லா தெரியும், அவ என் கையில ராக்கி கட்டினா.
நீங்க என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. ராக்கி கட்டி விட்டாலும்.
ஒரு நிமிஷம், அந்த வெத்தலையை எனக்காக தானே மடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அட, பாத்துக்கிறேன்னு வந்தவ கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காளா?
அவ தூங்கட்டும் ராதா, ராத்திரி பூரா கண் முழிச்சுக்கிட்டு இருந்தா தெரியுமா?
எனக்கும் தெரியும், நானும் அதை பார்த்தேன்.
அப்படின்னா நீயும் முழிச்சுக்கிட்டு இருந்தியா?
பின்ன நீங்க என்ன நினைச்சீங்க? உங்களை அப்படியே நாங்க Suhana பொறுப்புல விட்டுட்டு போயிடுவோமா? பாவம் Ishaan, அவனால டென்ஷன் தாங்க முடியல. ராத்திரி பூரா ஹால்லயே இருந்தான். அப்பப்ப ரூம்குள்ள வந்து எட்டி பார்த்துட்டு போனான். அப்புறம் இந்தர் வந்தான், ரஜினி.
ஓஹோ, எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
இல்ல, நான் அப்புறமா எல்லாரையும் போங்கன்னு அனுப்பிட்டேன்.
ஆ,
ஆனா Ishaan ரொம்ப டென்ஷனா இருந்தான். இந்த பொண்ணு ஏதாவது செஞ்சிருவான்னு பாவம் இவளை நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தான்.
போதும், சிரிக்காத. ரொம்ப நல்ல பொண்ணு Suhana. நாம தான் இவளை சரியா புரிஞ்சுக்காம போயிட்டோம்.
ஆமா அண்ணி, உங்களுக்கு அவ செல்லம். இந்தாங்க டீயும் பிஸ்கட்டாவது சாப்பிடுங்க, அப்பதான் மாத்திரை போட முடியும். ஜுரத்துல படுத்து எங்க எல்லாரையும் பயமுறுத்திட்டீங்க.
அம்மா தாயே, நான் என்ன வானத்திலேருந்து குதிச்சவளா? ஒரு ஜுரம் கூட வரக்கூடாதா எனக்கு? எல்லாருமா சேர்ந்து ஒரு சின்ன ஜுரத்தை ரொம்ப பெரிய விஷயமாக்கிட்டீங்க.
இந்த வீட்ல நீங்க ஜுரம்னு படுத்து நாங்க யாரும் பார்த்தது இல்லையே, அதான் பயந்துட்டோம். பாவம் ஸ்வீட்டி கூட ரொம்ப பயந்துட்டா. அவ்வளோ ஏன் நானே பயந்துட்டேன். திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏதாவது கவலையா?